Sri Sankara TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகளந்த வல்லவனை வண்ணமயில் வாகனனை, உலகளந்த வல்லவனை வண்ணமயில் வாகனனை, கணபதி சோதரனை கந்த சுவாமியானவனை, கணபதி சோதரனை கந்த சுவாமியானவனை காண ஆயிரம் கண் வேண்டும். ஆமாங்க, உண்மையிலே முருகனுடைய அழகை காண்றதுக்கு இந்த கண் பத்தாதுதான். என்ன பண்றது, நமக்கு இந்த பிறவியில இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காருன்னு சந்தோஷப்படுவோம். அதை தொடர்ந்து யாமிருக்க பயமேன்னு சொன்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பயமெல்லாம் நீங்கி போகுது இல்லையா? காரணம் என்ன? முருகப்பெருமான் எங்கிருந்தோ மறைந்து நம்மை ஆட்கொண்டு காப்பாத்திட்டு இருக்காரு எல்லா விஷயத்திலையும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய சிறப்பை அழகா பாடிடுவோமா? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லைன்னு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் பல கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும், கவலை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் நம்ம இதெல்லாத்தையும் நினச்சி கவலைப்பட்டுட்டு உட்காராம வெற்றி பாதையை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக முருகப்பெருமானை வேண்டி இந்த பாட்டு பாடுவோம். வேலுண்டு வினை இல்லை, மகிழுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. வேலுண்டு வினை இல்லை, மகிழுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர் குலத்தை அழித்த நின்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நின்மலன். வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே, வேலன் வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே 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 மனமே.